முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சுண்டல் குழம்பு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் சூடான பின்னால் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டு வதக்கிட்டு ஒரு வெங்காயம், நாலஞ்சு தட்டின பூண்டு போட்டு வதக்குங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் போட்டு நல்லா வதக்குங்க ரெண்டு நிமிஷம். அப்புறம் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு வதக்குங்க. ஒரு தக்காளி நல்லா வதக்கிட்டு அப்புறம் தே காய்கறியை போடுங்க. போட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பும் போட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் கழித்து ஏற்கனவே வேக வச்ச சுண்டலை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மேற்கொண்டு குழம்புக்கு தேவையான தண்ணி எடுத்து கலந்துட்டு மறுபடியும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. அப்புறம் ஒரு பத்து கிராம் புளியை தண்ணியில் கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க.